வணக்கம் நண்பர்களே, நம்ம பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஏழுல சிற்றகல் ஒளி என்று ம.பொ. சிவஞானம் அவர்களை பற்றிய பாடம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இன்டீரியர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஒன்று, மாப்போசிக்கு பெற்றோரிட்ட பெயர் என்ன? ம.பொ.சி அவர்களுக்கு பெற்றோரிட்ட பெயர் என்னன்னா ஞானப்பிரகாசம். ம.பொ.சி அவர்களுடைய பெற்றோரிட்ட பெயர், அதாவது அவருடைய இயற்பெயர் என்னன்னா ஞானப்பிரகாசம். ரெண்டு, சிவஞானி என்ற பெயரே டேஸ் என நிலைத்தது. பிற்காலத்தில் இவருக்கு என்ன பண்ணுது, சிவஞானி என்ற ஒரு பெயர் ஒன்று உருவாகுது. அந்த பெயரே ஞானப்பிரகாசத்தோடு சேர்ந்து சிவஞானம், ம.பொ. சிவஞானம் என்ற பெயர் வருவதற்கு காரணமாக இருந்தது என்னன்னா இந்த சிவஞானி என்ற பெயரே. மூணு, மாப்போசிக்கு இயற்பெயரை மாற்றிய முதியவர் யார்? மாப்போசியோடைய இயற்பெயர் என்ன? ஞானப்பிரகாசம். இவரை சிவஞானி என்று இந்த இயற்பெயரை மாற்றிய முதியவர் ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா சரபையர். அவர் யாருன்னா சரபையர் தான் என்ன பண்றாரு, மாப்போசியுடைய இயற்பெயரை மாற்றியவர். நாலு, காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்னும் அறப்போர் முறையை தொடங்கிய ஆண்டு. காந்தியடிகள் அவர்கள் வந்து சத்தியாகிரகம் என்பதை வந்து எப்போ முதன் முதல்ல தொடங்கினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேயே தொடங்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலே தொடங்கிவிட்டார். ஐந்து, ஒருவன் அறிவு விளக்கம் பெறுவதற்கான இரண்டு வழிகள் இது. ஒருவன் அறிவுல விளக்கம் பெறுவதற்கு வந்து ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கின்றாரு. அது என்னென்னா, அது கலை மற்றும் பண்பாட்டின் வழியாக மட்டுமே அறிவு விளக்கம் பெற முடியும் என்று கூறுகிறார். கலை மற்றும் பண்பாடு இதன் வழியாக மட்டும்தான் என்ன பண்ண முடியும், ஒருவன் அறிவு விளக்கம் பெற வேண்டும், பெற இருக்கக்கூடிய இரண்டு வழிகள் என்று கூறுகிறார். ஆறு, இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை இந்திய பேராய கட்சி, பேராய கட்சினா காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றிய நாள் இது. இந்தியாவை விட்டு வெளியேறு, அதாவது வெள்ளையனே வெளியேறுன்றதான் சொல்றாங்க. வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானத்தை இந்திய தேசிய காங்கிரஸ் எப்பொழுது போட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் போட்டது. ஆகஸ்ட் எட்டாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு என்ன பட்டுச்சு, வெள்ளையனே வெளியேறு, இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை போடப்பட்டது. ஏழு, வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒன்றிணைத்து தமிழுணர்வு கொள்ளச் செய்தவர் யார்? வடக்குல எல்லை போராட்டம் மாகாணங்களாக பிரிக்கும் பொழுது, மொழிவழி மாகாணங்களாக பிரிக்கும் பொழுது வடக்கெல்லையில தமிழ் மக்களை பூரா ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தமிழுறவு தமிழ் உணர்வு கொள்ள செய்தவர் யாருன்னா மங்களநாதன். யாருன்னா மங்களநாதன் அவர்கள் தான் என்ன பண்ணாரு, இந்த வேலையை வடக்கெல்லையில செய்தவர் யாருன்னா மங்களநாதன்.
அவர்தான் த தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழுணர்வு கொள்ளச் செய்தவர். எட்டு, தமிழினத்தின் பொது சொத்து என்று போற்றப்படும் நூல் எது? தமிழினத்துடைய பொது சொத்து, ஓகேவா? தமிழகத்துக்கே இன்னும் பொது சொத்துன்றது முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கக்கூடிய சிலப்பதிகாரம் தான் தமிழினத்தின் பொது சொத்து என்று போற்றப்படும் நூலாகும். ஒன்பது, பசலலி ஆணையம் நடுவண் அரசுக்கு தந்த பரிந்துரை வெளியான நாள் எது? இந்த பசலலி ஆணையம் தான் மொழிவழி மாகாணத்தை பிரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஆணையம் தான் அந்த பசலலி ஆணையம். இது மத்திய அரசுக்கு தன்னுடைய பரிந்துரையை வெளியிடுது. அந்த பரிந்துரையை வெளியிடப்பட்டக்கூடிய நாள் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அக்டோபர் பத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் மொழிவழி மாநிலம் பிரிக்கப்பட்டது. அதற்கான பரிந்துரை வந்து வெளியான நாள் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அக்டோபர் பத்து. அடுத்து பத்து, சரியான கூற்றுகளை தேர்ந்தெடு. சரியான கூற்றுகளை தேர்ந்தெடு. இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர் மார்சல் நேசமணி. இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடியவர் மார்சல் நேசமணின்னு கூட்டிருக்காங்க. இல்லை, அவர் இளம் வயதெல்லாம் போராடல, தன்னுடைய கல்லூரி படிப்பு காலத்துக்கு பின்பு தான் என்ன பண்றாரு, விடுதலை போராட்டத்துக்குள்ள தன்னை இணைத்துக் கொள்கிறார். சித்தூர் மாவட்டம் ஆந்திராவிற்கு கொடுக்கப்படவில்லை. சித்தூர் மாவட்டம் ஆந்திராவிற்கு கொடுக்கப்படவில்லை என்று கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், சித்தூர் மாவட்டம் ஆந்திராவுக்கு கொடுக்கப்படலை. சித்தூர் மாவட்டம் ஆந்திராவுக்கு கொடுக்கப்படலை. இ, அந்நாளில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் தனி அரசாக இருந்தது என்றாங்க. ஆமாம், அன்று மொழிவழி மாநிலம் பிரிக்கப்படும் போது திருவிதாங்கூர் சமஸ்தானம் என்னவா இருந்துச்சு? தனி அரசாக இருந்தது. திருவிதாங்கூர் சமஸ்தானம் தனி அரசாக இருந்தது என்று கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது இப்போ என்ன கேட்டுருக்காங்கன்னா சரியான கூற்று எதுன்னு கேட்டுருக்குறாங்க. சித்தூர் மாவட்டம் ஆந்திராவுக்கு கொடுக்கப்படலை. நம்ம திருத்தணியை கேட்டு நம்ம பெற்று போராடும் பொழுது தான் என்ன நடக்குதுன்னா சித்தூர் மாவட்டம் அந்த பக்கம் கொடுத்துட்டு நம்மளுக்கு திரும்ப கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே திருத்தணியை பெறுவதற்காக கொடுக்கப்பட்டது இது சித்தூர் மாவட்டம். அப்போ இங்கே என்ன சரியான கூற்று கேட்டிருக்கிறாங்க? ஆவணாவும் ஈவும் சரி. ஆவணாவும் ஈவும் சரி. பதினொன்று, தலைநகர் காக்க முதல்வர் பதவியை துறக்க துணிந்தவர் யார்? தலைநகரை காப்பதற்காக முதல்வர் பதவியவே துறக்க துணிந்தவர் யாருன்னா ராஜாஜி அவர்கள். யாருன்னா ராஜாஜி அவர்கள் தான் என்ன பண்றாரு, மாநில வழி சென்னை மாகாணம் வந்து ஆந்திரா எங்களுக்கு வேண்டும்னு கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அல்லது பொது தலைநகரமாவது இருக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ அதற்காக தன்னுடைய முதல்வர் பதவியை துறக்க எண்ணினவர் தான் யாரு? ராஜாஜி.
பனிரெண்டு, ஆஸ்திரிய நாட்டின் தலைநகர் எது? ஆஸ்திரிய நாட்டின் தலைநகர் எது? ஆஸ்திரிய நாட்டின் தலைநகர் வந்து எதுனா வியன்னா. வியன்னா தான் என்னது? ஆஸ்திரிய நாட்டின் தலைநகர். பதிமூணு, சிற்றகல் ஒளி இடம்பெற்ற நூல் எது? இந்த சிற்றகல் ஒளி என்றது வந்து ம பொ சிவஞானம் அவர்களுடைய சுயசரிதியான எனது போராட்டம் என்ற இடத்திலிருந்து உருவான ஒரு ஒரு பாட்டு தான் இது, சிற்றகல் ஒளி. ஓகேங்களா? எனது போராட்டம் என்ற நூலில் இருக்கக்கூடிய ஒரு சாப்டர் தான் இது, சிற்றகல் ஒளி. பதினான்கு, ம பொ சிவஞானத்தின் சிறப்பு பெயர் என்ன? ம பொ சிவஞானத்துடைய சிறப்பு பெயர் என்னன்னா, இவர் சிலப்பதிகாரத்தில் மிகப்பெரிய சொல்வளம் மிக்கவராக இருந்தார். அதாவது சிலப்பதிகாரத்தை சும்மா அப்படியே கரைச்சி குடிச்சிட்டு இருந்ததுனால இவர் என்ன சொன்னாங்கன்னா சிலம்பு செல்வர் என அழைக்கப்பட்டார். ம பொ சிவஞானம் சிலம்பு செல்வர் என அழைக்கப்பட்டார். பதினைந்து, சாகித்ய அகாடமி விருது பெற்ற மபொசியின் நூல் எது? மபொசி அவர்களுடைய நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. அவர் எந்த நூலுன்னா வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடா, மனுமுறை கண்ட வாசகமா, எனது போராட்டமா, வானம் வாசப்படுமா? மனுமுறை கண்ட வாசகம் வானம் வசப்படும் யாரு? பிரபஞ்சன் எழுதினது. மனுமுறை கண்ட வாசகம் வள்ளலார் எழுதினது. எனது போராட்டம் தான் இவருடைய சுயசரிதை. இவர் எழுதிய வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு இருக்குல்ல, அதுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. ம பொ சிவஞானம் அவர்கள் எழுதிய வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு நூலுக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. பதினாறு, மபொசி சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு எது? இந்த வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருதினை ம பொ சிவஞானம் அவர்கள் எந்த ஆண்டு பெற்றார்? எந்த ஆண்டு பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பெற்றார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பெற்றார். பதினேழு, மார்ஷல் ஏ நேசமணிக்கு சிலையோடு மணிமண்டபம் அமைந்துள்ள ஊர் எது? மார்ஷல் நேசமணி அவர்களுக்கு அவருக்கு அவருடைய நினைவாக சிலையும் அவருக்கு மணிமண்டபம் கட்டிய அமைந்திருக்கக்கூடிய ஊர் எதுனா அவர் பிறந்த நாகர்கோவில். எங்கன்னா நாகர்கோவிலில் தான் அவருக்கு இருக்கு. ம பொ சிவஞானம் அவர்களுடைய வாழ்ந்த காலம், அவர் பிறந்த ஆண்டு எது, அவர் மறைந்த ஆண்டு எது? அவர் பிறந்த ஆண்டு, அவர் மறைந்த ஆண்டு எதுனா அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில், அவர் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில். ஓகேங்களா? இப்போ ம பொ சிவஞானம் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. பத்தொன்பது, ம பொ சிவஞானம் சிலை அமைந்துள்ள இடங்கள் எது? ம பொ சிவஞானத்திற்கு சிலை அமைந்துள்ள இடங்கள் எங்கெங்கெல்லாம் அவருக்கு சிவை சிலை அமை அமைக்கப்பட்டிருக்குன்னா திருத்தணியிலையும் தியாகராய நகர், சென்னையில் இருக்கக்கூடிய டி நகர்லையும் மபொசிக்கு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது.
இருபது, இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் மிகவும் சிறப்புடைய ஆண்டு எது? இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றிலே மிக சிறப்புடைய ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறை தான் என்ன சொல்கிறாங்க இந்த பாடத்தில், இந்திய விடுதலை போராட்டத்தில் மிகவும் சிறப்புடைய ஆண்டாக இந்த பாடத்தில் சொல்கிறாங்க. மபொசி பிறந்த சென்னை வட்டம் என்ன? மபொசி சென்னையில் தான் பிறந்தார். அவர் எந்த வட்டம், எந்த வட்டத்தில் பிறந்தார்னா ஆயிரம் விளக்கு பகுதியில் பிறந்தவர் தான் யார்? ம.பொ. சிவஞானம். ஆயிரம் விளக்கு பகுதியில் பிறந்தவர் தான் ம.பொ. சிவஞானம். மபொசி பிறந்த சென்னை பகுதி, மறுபடியும் அதே கொஸ்டின் தான். மபொசி அவர்கள் வந்து பிறந்த சென்னை பகுதி வட்டம் தான் ஆயிரம் விளக்கு. அது எந்த பகுதினா சால்வன் குப்பம் என்ற பகுதியை சேர்ந்தவர். சென்னை மாவட்டத்தில் ஆயிரம் விளக்கு வட்டத்தை சேர்ந்த சால்வன் குப்பத்தில் பிறந்தவர் தான் யாருன்னா ம.பொ. சிவஞானம் அவர்கள். இருபத்தி மூன்று மூன்று ம.பொ. சிவஞானம் பள்ளியில் படிக்கும்போது ஆசிரியர் கண்டிக்க காரணம். எதற்காக மபொசியை வந்து பள்ளியில் படிக்கும் பொழுது ஆசிரியர் கண்டித்தார்னா, இவர் தொடர்ந்து என்ன பண்றாருன்னா பாடப்புத்தகங்கள் கொண்டு வராமலே வர்றாரு. அதற்காகத்தான் அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய வறுமையின் காரணமாக பாடப்புத்தகம்லாம் வர்றத வர்றாரு. அது ஆசிரியர் என்ன பண்றாரு, பாடப்புத்தகம் இல்லாதனால தான் என்ன பண்றாரு, சிவஞானத்தை கண்டிக்கிறார். இருபத்தி நான்கு, ம.பொ. சிவஞானத்தின் பள்ளி வாழ்க்கை முடிவுற்ற வகுப்பு. அவர்னால வறுமையின் காரணமாக பள்ளி வகுப்பை தொடர முடியவில்லை. அதனால் தன்னுடைய மூன்றாம் வகுப்பிலேயே என்ன பண்றாரு, பள்ளி கல்வியை துறக்கிறார். துறக்கிறார்னு என்ன, அதுக்கு மேல அவரால் முடியலை. அதற்கு மேல் அவரால் நம்மள படிப்பதற்கான வாய்ப்புகள் அவருக்கு அமையலை. இருபத்தைந்து, ம.பொ. சிவஞானத்திற்கு இளமையிலேயே பாக்களை பயிற்றுவித்தவர் யார்? மூன்றாம் வகுப்பிலோடு தன்னுடைய கல்வி படிப்பை பள்ளி படிப்பை முடித்த அவர் பின்பு பாடல்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இவருக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, பயிற்றுவிக்கிறார். யார் அவர் பயிற்றுவித்ததுன்னா அவருடைய அம்மா. அவருடைய அம்மா என்ன பண்றாங்க, நிறைய பாடல்களை பயிற்றுவிக்கிறாங்க. இருபத்தி ஆறு, மபொசி அறிவு விளக்கம் பெற எடுத்துக்கொண்ட வழி. அவர் தன்னுடைய கல்வி பள்ளிக்கல்வி படிப்பு இல்லை. பின்பு நம்ம எவ்வாறு நம்மளுடைய அறிவை விளக்கம் செய்வது அல்லது அறிவை எவ்வாறு நம்ம பெருக்குவது என்பதற்கு அவர் எடுத்துக்கொண்ட வழி என்ன? அவர் எடுத்துக்கொண்ட வழி வழி என்னன்னா கல்வி தான். நிறைய படித்தார், நிறைய என்ன பண்ணாரு, படிச்சுக்கிட்டே இருந்தார். ம.பொ. சிவஞானத்திற்கு கேள்வி ஞானம் பெருக்கியவர் யார்? ம.பொ. சிவஞானம் நிறைய கேள்வி ஞானங்களை பெற்றார். நிறைய பேர்கிட்ட போய் என்ன பண்ணுவார், பேசுவார். பேசி அவர்கள் இருக்கக்கூடிய ஞானங்களை இவர் என்ன பண்ணுவார், கேள்வியின் வாயிலாக பெற்றுக்கொள்வார். அப்படி இவர் அதிகமாக கேள்வி ஞானம் யாரிடமிருந்து பெற்றுக்கொண்டாருன்னா திருப்பாதிரி புலியூர் ஞானியராரடிகள். ஞானியராரடிகள் இருக்காங்கல்ல, ஞானியாரடிகள் அவர்கள்ட்ட தான், திருப்பாதி புலியூரை சேர்ந்த ஞானியாரடிகள்கிட்ட தான் அதிகமாக இவர் என்ன பண்ணாரு, கேள்வி ஞானத்தின் மூலம் தன்னுடைய அறிவை பெருக்கிக் கொண்டார். இருபத்தி எட்டு, வடக்கெல்லை தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழுணர்வு கொள்ளச் செய்தவர் யார்? இந்த வடக்கெல்லை தமிழர்கள்லாம் ஒருங்கிணைச்சு என்ன பண்ணவர் யாரு? தமிழர்களை இது ஏற்கனவே பார்த்தோம், மங்களக்கிழார். அவர் யாரு? மங்களக்கிழார் தான் என்ன பண்ணாரு? வடகிழை தமிழர்களை ஒருங்கிணைத்து தமிழுணர்வு கொள்ள செய்தவர். இருபத்தி ஒன்பது, இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடிய வழக்கறிஞர் யார்? இளம் வயதிலேயே என்ன பண்றாரு? சமூக விடுதலைக்காக போராடிய வழக்கறிஞர் யாருன்னு கேட்குறாங்க. நம்ம மார்ஷல் ஏ நேசமணி அவர்கள் தான். இவர் ஒரு வழக்கறிஞராகவும் இருந்தவர். இவர் தான் என்ன பண்றாரு? இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக போராடிய ஒரு வழக்கறிஞர். முப்பது, நாகர்கோயில் நகர்மன்ற தலைவர், நாகர்கோயில் சட்டமன்ற உறுப்பினர், நாகர்கோயில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிய பொறுப்புகளை வகித்தவர் யார்? ஆகிய பொறுப்புகளை வகித்தவர் தான் யாரு? நம்மளுடைய மார்ஷல் ஏ நேசமணி. இவர் அங்கே வந்து என்ன இருக்காருன்னா நகர்மன்ற தலைவராகவும் இருந்திருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். மக்கள் பணி அதிகமாக செய்ததுனால மக்களே இவர் என்ன பண்ணிருக்காங்க? அனைத்து விதமான பதவிகளையும் கொடுத்து அலங்கரிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்று, குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர் யார்? குமரி மாவட்டத்தை வந்து கேரளாவோடு சேர்க்கணும் பொழுது அதற்கான போராட்டத்தை மிகப்பெரிய தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் தான் நம்மளுடைய வழக்கறிஞர் மார்ஷல் ஏ நேசமணி அவர்கள். முப்பத்தி ரெண்டு, தலையை கொடுத்தாவது தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் யார்? தலையை தலையை கொடுத்தாவது தலைநகரை காப்போம். சென்னையை வந்து ஆந்திராவோடு சேர்க்கப்படும் என்று பேச்சு வரும்பொழுது நாங்கள் தலையை கொடுத்தாவது தலைநகரை காப்போம் என்று கூறியவர். தலைநகருக்காக தன்னுடைய முதல் பதவியை இழந்தவர் யாரு? ராஜாஜி. பட் இந்த வாக்கியத்தை கூறினது யாருன்னா நம்ம ம பொ சிவஞானம் அவர்கள் தான். தலைநகர் தலையை கொடுத்தாவது நாங்கள் என்ன பண்ணுவோம்? தலைநகரை காப்போம் என்று கூறியவர். முப்பத்தி மூணு, சிலம்பு செல்வர் என்று அழைக்க போ போற்றப்படுபவர் யாரு? ம பொ சிவஞானம். ம பொ சிவஞானம் அவர்கள் தான் சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுகிறார். முப்பத்தி நான்கு, ம பொ சிவஞானத்திற்கு ம பொ சிவஞானத்திற்கு எனது போராட்டம் நூல் ஒரு டேஸ் நூலாகும். இது என்ன நூல்? என்ன வகையான நூல்? கவிதை நூலா, சிறுகதை நூலா, அல்லது இது ஒரு புதினமானா? இது ஒரு தன் வரலாற்று நூல், சுயசரிதை நூல். ம பொ சிவஞானம் தன்னுடைய சுயசரிதையை எனது போராட்டம் என்ற பெயரில் எழுதினார். எனது போராட்டம் என்ற பெயரில் எழுதினார். முப்பத்தி ஐந்து, தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? தமிழரசு கழகம் என்று ஒரு கட்சியை தொடங்கினவர் தான் யாரு? ம பொ சிவஞானம் அவர்கள். தமிழரசு கட்சி என்ற ஒரு கழகத்தையே தொடங்கியவர். முப்பத்தி ஆறு, பொறுத்துக. திருப்பாதிரி புலியூர் ஞானியர் அடிகள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், திருப்பாதிரி புலியூர் ஞானியர் அடிகள் தான் என்ன பண்ணவர்? ம பொ சிவஞானம் அவர்களுக்கு கேள்வி ஞானத்தை கொடுத்தவர், கேள்வி ஞானத்தை பெருக்கியவர். அப் ஆப்ஷன் ஆவண்ணா. ஓகேவா? மங்களக்கிழார் இவர் யாரு? வடக்கில் இருந்தக்கூடிய தமிழ் மக்களை பூரா ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தமிழ் உணர்வு பெற வைத்தவர் யாருன்னா இந்த மங்களக்கிழார். அப்ப ஆப்ஷன் ஆ.
இவர் தான் என்ன பண்ணாரு? தமிழர்களை வடக்கல்லையில் இருந்த தமிழர்களை என்ன பண்ணவர்? ஒருங்கிணைக்க செய்தவர். மார்ஷல் நேசமணி குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவர். சிலம்பு செல்வர் என அழைக்கப்பட்டவர் ம.பொ. சிவஞானம். ம.பொ. சிவஞானம். அப்போ ஒன்றுக்கு ஆவண்ணா, ஒன்றுக்கு ஆவண்ணா, அடுத்து ஆனா, அடுத்து ஈ, அடுத்து ஈ. இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ ஆவிலேயே இருக்குது. ஆப்ஷன் ஆவிலேயே இருக்குது. முப்பத்தி ஏழு பொறுத்துக. ஞானியரடிகள் எந்த ஊரை சேர்ந்தவர்? திருப்பாதிரி புலியூரை சேர்ந்தவர். ஞானியரடிகள் எந்த ஊரை சேர்ந்தவர்? திருப்பாதிரி புலியூரை சேர்ந்தவர். மங்களக்கிழார் தான் யாரு? ஒரு தமிழ் ஆசான். வடக்கெல்லை போராட்ட மக்களை வந்து ஒருங்கிணைத்த ஒரு தமிழ் ஆசான் தான் யாரு? மங்களக்கிழார். மார்ஷல் நேசமணி யாரு? வழக்கறிஞர். மார்ஷல் நேசமணி யாரு? வழக்கறிஞர். ராஜாஜி அவர்கள் அப்பொழுது இருந்த தமிழக முதல்வர். ராஜாஜி அவர்கள் அப்போது இருந்த தமிழக முதல்வர். அப்போ நம்மளுக்கு ஈ ஆ ஆவண்ணா ஈனா, ஈ ஆ ஆவண்ணா ஈனா, ஆப்ஷன் ஆவண்ணா இதுதான் நம்மளுக்கு ஆன்சர். முப்பத்தி எட்டு பொறுத்துக. வாஞ்சு, செங்கல்வராயன், தேவசகாயம் மற்றும் செல்லையா, சர்தார் கே எம் பணிக்கர் ஆகியோர்களை பற்றி நம்மளுக்கு வந்து பொறுத்துகளை கொடுத்துருக்குறாங்க. இதில் வாஞ்சு யாருன்னா இவர் தான் மொழிவாரி மாநிலத்தை பிரிப்பதற்கான ஆணைய தலைவராக இருந்தவர். ஓகேவா? மொழிவாரி மாநில ஆணைய தலைவராக இருந்தவர் தான் யாருன்னா வாஞ்சு. செங்கல்வராயன் இவர் தான் மாநகர தந்தை. செங்கல்வராயன் யாரு? மாநகர தந்தை. தேவசகாயம் மற்றும் செல்லையா, தேவசகாயம் தேவசகாயம் மற்றும் செல்லையா. மன்னிக்கவும், கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். ஓகேங்களா? வாஞ்சு யாருன்னா வாஞ்சு வாஞ்சு வந்து நீதிபதியாக இருந்தவர். வாஞ்சு வந்து யாருன்னா நீதிபதியாக இருந்தவர். அவர் தான் யாரு? வாஞ்சு. ஓகேங்களா? நீதிபதியாக பணியாற்றியவர் தான் யாரு? வாஞ்சு. செங்கல்வராயன் வந்து நம்ம மாநகர தந்தை, இது கரெக்டு. செங்கல்வராயன் மாநகர தந்தை. தேவசகாயம் செல்லையா இருக்காங்கல்ல, இவங்க தான் மொழிவாரி ஆணையத்துடைய தலைமையகமாக இருந்தவங்க. தேவசகாயமும் செல்லையாவும் தான் மொழிவரி மாநில தலைமையகமாக இருந்தவருங்க. கே எம் பணிக்கர் இல்லை, தேவசகாயம் செல்லையா வந்து யார்? தமிழரசு கழக தோழர்கள். சர்தார் கே எம் பணிக்கர் தான் யார்? மொழிவரி ஆணைய தலைமை. ஓகேவா? சாரி, மன்னிச்சிருங்க, கொஞ்சம் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். தும்மல் வந்துட்டே இருந்துச்சு, அதில் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். வாஞ்சு வந்து நீதிபதி, செங்கல்வராயன் வந்து மாநகர தந்தை, தேவசகாயம் செல்லையா வந்து தமிழரசு ம.பொ. சிவஞானம் அவர்கள் இயற்றிய தொடங்கிய தொடங்கிய தமிழரசு கழக தோழர்கள். சர்தார் கே எம் பணிக்கர் தான் யார்? மொழிவரி மாநில தலைவர். அப்போ நம்மளுக்கு ஆவண்ணா ஆனா ஈனா ஈனா. ஓகேவா? இந்த ஆப்ஷன் தான் ஆன்சர். ஆனா ஆனா ஈனா ஈனா, ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். ஆப்ஷன் ஆ தான் என்னவா இருக்குது நம்மளுக்கு ஆன்சராக இருக்குது. முப்பத்தி ஒன்பது, மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என்று மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை எவற்றை? மாலவனோட குன்றம் போல என்ன, வேலவன் குன்றம் போல என்ன, மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை எதைன்னு சொல்றாங்க. இந்த போராட்டத்தில் சொல்லக்கூடிய ஒரு போராட்டத்துக்கான முழக்கம் தான் அது. திருப்பதி மாலவன்றது என்னது? திருப்பதியை குறிப்பது, பெருமாளை குறிப்பது. வேலவன் என்பது முருகனை குறிப்பது. எங்களுக்கு திருப்பதியாவது போகட்டும், எங்களுக்கு திருத்தணியவாவது கொடுங்கடா சொல்லி போராடினது தான் இந்த போராட்டத்துக்கான முழக்கம். அப்ப திருப்பதியும் திரு மாலவன் குன்றம் என்பது திருப்பதியையும் வேலவன் குன்றம் என்பது திருத்தணியையும் குறிக்கிறது. நாற்பது, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது அது. ஒற்றுமை காப்பியம் நம்ம எதை சொல்லுவோம்? முத்தமிழ் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், இதுதான் என்னது? அப்போ ஒற்றுமை தமிழினத்தையே ஒன்றுபடுத்தக்கூடிய இலக்கியமாக மபொசி கூறியதுன்னா சிலப்பதிகாரம் தான். சோழ நாட்டில் பிறந்த கோவலனும் கண்ணகியும் மதுரை நாட்டில் வந்து கோவலன் கொலை செய்யப்பட்டு அங்கிருந்து மதுரையை எதிர்த்த கண்ணகி மறுபடியும் எங்க போறா? சேர நாட்டுக்கு போய் கோயிலில் இருக்கிறா. சேர நாட்டில் ஒரு கோயில் கிட்ட இருக்கு. இப்போ பாண்டிய சோழ நாட்டில் பிறந்தவள் பாண்டிய நாட்டில் துன்பம் அணிவித்து சேர நாட்டில் கொண்டாடப்படுகிறாள். அப்போ மூன்று வேந்தர்களையும் மூவேந்தர் காப்பியம் என்றும் அழைக்கப்படக்கூடியதான் இது சிலப்பதிகாரம். அதனால தான் இது என்ன சொல்றாங்கன்னா தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி வந்து சிலப்பதிகாரத்தை கருதினார். இதோட மபொசி அவர்களுடைய சிற்றகல் ஒளி பாடம் வந்து முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.